பல்வேறுபட்ட சிந்தனைகளை கொண்டிருக்கின்ற அத்தனை தலைவர்கள் இன்றைக்கு ஒருங்கிணைத்திருக்கிறார் என்றால் இந்திய நாட்டின் வரலாற்றிலே மிகவும் முக்கியமான நாள், வட இந்திய தலைவருக்கு எச்சரிக்கையான நாள் என்பதை கூட இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். திராவிட முன்னேற்ற கழகம் பிரிவினையை கைவிட்டு விட்டது. எங்களுக்கு பிரிவினைகள் எண்ணமே கிடையாது. நாங்கள் இந்திய நாட்டின் ஒருமைப்பாட்டிற்கு உறுதுணையாக நிற்பவர்கள். அதனால்தான் திராவிட நாடு கொள்கையை அன்றைக்கு கைவிட்ட அண்ணா உடனடியாக அந்த சீன போரிலே அகில இந்திய அளவிலே எந்த மாநிலமும் வசூலித்து கொடுக்காத அளவுக்கு இந்தியாவிற்கு பாதுகாப்பு தொகையை வசூலித்து கொடுத்தவர் பேரறிஞர் அண்ணா அவர்கள். எந்த மாநிலமும் அந்த அளவுக்கு தொகை வசூலித்து கொடுக்கவில்லை. அதற்கு தான் அண்ணா சொன்னார், என்ன நீங்கள் திராவிட நாடு கொள்கையை கையில் வைத்திருக்கிறீர்கள், இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் போர் நடந்து கொண்டிருக்கிறது, போருக்கு நீங்கள் பணம் வசூலித்து கொடுக்கிறீர்கள் என்ற பத்திரிகையாளர் கேட்க சொன்னார். வீடு இருந்தால் தான் ஓடு மாற்ற முடியும். வீடு என்கின்ற இந்தியா உறுதியோடு இருந்தால்தான் எங்களுக்குள்ளே அரசியல் மதமாச்சரியங்கள் இருந்தாலும் இந்த நாட்டை நாங்கள் வழிநடத்துவதற்கு எந்த காலத்திலும் காட்டிக் கொடுக்கின்ற பணி நாங்கள் செய்ய மாட்டோம். உறுதியோடு இந்தியா ஒருமைப்பாட்டை காப்போம் என்று சொன்னவர் எங்களுடைய தலைவர் பேரறிஞர் அண்ணா அவர்கள். அவருடைய தலைமையிலே அவருக்கு பின்னால் இந்த இயக்கத்தை வழிநடத்திய தலைவர் கலைஞர் அவர்களும் இந்தியாவின் ஒருமைப்பாட்டிற்காக அன்றைக்கு மிசா நெருக்கடியிலே கிட்டத்தட்ட 500-600 பேர் சிறைச்சாலையில வருஷ கணக்காக இருந்தார்கள். மாண்டு விட்டார் மாவீரன் சிட்டிபாபு, சாத்தூர் பாலகிருஷ்ணன், இப்படிப்பட்ட தியாக தீபங்களை எல்லாம் இழந்த பிறகும் அன்றைக்கு அன்னை இந்திரா காந்தி அவர்களுக்கு ஆதரவு கொடுத்தார் என்றால் இந்த நாடு காப்பாற்றப்பட வேண்டும். 72 ஆட்சி பொறுப்புக்கு வந்த ஜனதா கட்சி இந்த நாட்டை வழிநடத்துவதற்கு வக்கில்லாமல் அவர்களுக்குள்ளே ஏற்பட்ட பதவி போட்டியின் காரணமாக இந்த நாட்டை வழிநடத்த முடியாமல் திக்குமுக்காடிய நேரத்திலே நாம் பட்ட வலிகள், திராவிட முன்னேற்ற கழகம் ஏற்படுத்திக் கொண்ட காயங்கள், தழும்புகள், விசா காலத்தில் இறந்து போன உடன்பிறப்புகள், அந்த நிலையெல்லாம் தூக்கி ஒருங்கிணைத்துவிட்டு இந்த நாட்டின் ஒருமைப்பாடு காப்பாற்றப்பட வேண்டும், ஒரு நிரந்தரமான தலைமை உருவாக வேண்டும் என்றால் அது அன்றைக்கு அன்னை இந்திரா காந்தி அவர்களால் தான் முடியும் என்று அன்னை இந்திரா அவர்களே வருக, இந்த நாட்டுக்கு நல்லாட்சி தருக என்ற முழக்கத்தை வைத்து காங்கிரஸை வெற்றி பெற வைத்தவர் தலைவர் கலைஞர் அவர்கள். அப்படிப்பட்ட கலைஞரின் மகன் தான் இன்றைக்கு ஒரு கல்ல தான் எடுத்து வச்சிருக்க.
எங்களுக்கு பாராளுமன்றம் தொடங்குவதற்கு முன்னால ஒரு கூட்டத்தை போட்டார். நீங்கள் பாராளுமன்றத்தை இப்படிதான் நடந்துக்கணும், ஒரு ஸ்ட்ரிக்ட் இன்ஸ்ட்ரக்ஷன். அது பேரவையாக இருந்தாலும் மக்களவையாக இருந்தாலும் மாநிலங்களவையாக இருந்தாலும் ஒற்றுமையோடு செயல்படுங்கள், நம்முடைய குரலை உயர்த்தி பேசுங்கள், யாருக்கும் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை என்று சொன்ன பிறகு பாராளுமன்றத்திலே தொடர்ந்து நாங்கள் இந்த தொகுதி வரையறை, தொகுதி வரையறைக்கு முன்னாலே NEP, national education policy, எந்த மும்மொழி கொள்கைக்கு எதிர்ப்பாக இந்த தமிழ்நாடு போர்க்களம் புகுந்து பல்வேறுபட்ட வீர இளைஞர்களை இழந்ததோ அதே மும்மொழி கொள்கையை புறவாசல் வழியாக கொண்டு வருகிறார்கள். 2152 கோடி ரூபாய் SSA fund, சர்வ சிக்ஷா அபியான் என்ற திட்டத்திற்கு கீழே நமக்கு கொடுக்க வேண்டிய தொகையை கொடுக்கவில்லை. தொடர்ந்து வருஷம் வருஷம் கொடுப்பாங்க. இந்த வருஷம் ஒரு ப்ரீ கண்டிஷன் போடுறாங்க. நீங்கள் NEP-ல கையெழுத்து போட்டா தான் நாங்க வந்து அந்த 2152 கோடி ரூபாய் விடுவிப்போம் என்று யார் பேசுகிறார்? தர்மேந்திர பிரதான் பேசுகிறார். தர்மேந்திர பிரதானை எதிர்த்து கேள்வி கேட்கிறார்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மரியாதைக்குரிய சகோதரி கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் நாடாளுமன்ற குழு தலைவர் சகோதரி கனிமொழி அவர்களுக்கு எதிராக பேசுகிறார் தர்மேந்திர பிரதான். தமிழ்நாட்டிலே இருக்கின்ற எம்பிக்களை பார்த்து நாகரிகமற்றவர்கள் என்று சொல்கிறார். எல்லாம் ஒரு அரை மணி நேரம் தான். அரை மணி நேரத்தில் மத்தியிலே இருக்கின்ற அமைச்சர்களை எதிர்த்து, ஜாம்பவான் என்று சொல்லக்கூடிய அமித்ஷாவை எதிர்த்து, மோடியை எதிர்த்து இரண்டு அவைகளில் திமுக உறுப்பினர்கள் ஆடிய ருத்ர தாண்டவத்தின் காரணமாக 2 நாட்கள் பாராளுமன்றம் இரண்டு அவைகளும் திமுகவின் வசமாக மாறிவிட்டது. கேட்டார்கள், என்ன sir, what is this, what is happen in the both houses? Your people are completely control the both houses அப்படின்னாங்க. உங்களுடைய மக்கள் முழுவதுமாக கட்டுப்பாட்டுக்கு எடுத்து விட்டார்கள் தமிழர்கள். தமிழ்நாட்டில் NEP நாங்கள் அனுமதிக்க மாட்டோம், மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று நாம் அன்றைக்கு ஏற்படுத்திய முழக்கம் அகில இந்திய அளவில் அரசியலாக மாறிவிட்டது. அதே போலதான் 2 நாட்களுக்கு முன்னாலே ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்தினோம். எங்களுக்கு தமிழ்நாட்டிலே ஃபேர் டீலிமிட்டேஷன் வேண்டும். எங்களுக்கு நீங்கள் 1971ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்ட மக்கள் தொகை அடிப்படையில் எடுக்கப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் தான் இன்னை வரை நாம் இருந்துட்டு இருக்கோம். 545 பேர் இருந்துட்டு இருக்கோம். ஆனால் 2001ஆம் ஆண்டு ஒரு முடிவு எடுத்தோம். நாம் என்ன முடிவு எடுத்தோம்? அன்னைக்கு இருக்கின்ற சூழ்நிலையில எதுவும் பண்ண முடியாதுன்னு சொல்லி ஒரு அரசியல் சட்டத்தை நம்ம திருத்தம் கொண்டு வரோம். அதுதான் இந்திய அரசியலமைப்பில் 84வது அரசியல் சட்டத்தை கொண்டு வந்து இன்னும் 25 ஆண்டுகளுக்கு இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையிலே இந்த தொகுதிகள் மறுவரையறை செய்யக்கூடாது. ஏன் சொல்றோம்? 75ஆம் ஆண்டு, 1975ஆம் ஆண்டு அன்னை இந்திரா காந்தி அவர்கள் 20 அம்ச திட்டத்துக்கு கொண்டு வருவதற்கு முன்னாடியே கொண்டு வந்த திட்டம் மக்கள் தொகையை கட்டுப்படுத்த வேண்டும்.
அந்த மக்கள் தொகை கட்டுப்படுத்த வேண்டும் என்றால் அந்த காலத்துல உங்களுக்கு தெரியும், சிகப்பு முக்கோணம் போடுவாங்க, நாம் இருவர் நமக்கு இருவர். அதற்கு பிறகு நாம் இருவர் நமக்கு ஒருவர் ஆச்சு. அப்புறம் நாம் இருவர் நமக்கே மற்றொருன்ற மாதிரி தமிழ்நாட்டில் நாம் வந்து இந்த மக்கள் தொகை கட்டுப்பாட்டை முழுமையாக கடைபிடித்ததால் தான் இன்னைக்கு நம்முடைய பொருளாதார வளர்ச்சியை பெற்றிருக்கிறோம். 4 குழந்தை 5 குழந்தை பெற்றிருந்தோம்னா டெபினட்டா பிள்ளைகளுக்கு கல்வி கொடுத்துருக்க முடியாது, பிள்ளைகளுக்கு ஒரு வீடு வாங்கி கொடுத்துருக்க முடியாது, அவங்களுக்கு சரியா சோறு போட்டிருக்க முடியாது. அதனால பிள்ளைகளுக்கு நீங்க வந்து எங்கேயாவது கூலி வேலை வாங்க அனுப்பிச்சிருப்பீங்க, கூலி வேலை செய்யறதுக்கு அனுப்பிச்சிருப்பீங்க, எங்கேயாவது போய் கடையில போய் டீ கடையில வேலை செய்யறா, எங்கேயாவது ரோட்ல போய் கட்டட வேலை செய்யறான்னு. ஆனா ரெண்டு குழந்தைகளை தமிழ்நாட்டில் பெற்றதால் தான் ரெண்டு பிள்ளையும் படிக்க வச்சு ரெண்டு பிள்ளையும் வேலை செய்யறாங்க. அதனால வீட்டுக்கான பொருளாதார வருவாய் ஒரு பக்கம் வந்து இவனுங்க பேச்சு கேட்டு வட இந்தியாவில் இருக்கிற பீகார்.
குமுதா அக்கா எங்க இருக்காங்க? குமுதா அக்கா, ஷாலினி, மாரியம்மா வாங்க, சீக்கிரம் வாங்க. ஷாலினி, மாரியம்மா சீக்கிரம் வாங்க.
கொஞ்சம் சைடா சைடா. ஓகேண்ணா.
ஓகேண்ணா.
ஹாட் பாக்ஸ் யாராவது டோக்கன் வச்சிருக்கீங்களா?
ஹாட் பாக்ஸ் சார் டோக்கன் வச்சிருக்குது.
உமாசங்கர் வா, பாலாண்ணா வா, சீக்கிரம் வா, மேல வா.
பாலா, நீ மேல வா.
வெயிட் பண்ணு.
இன்னொரு பாக்ஸ், இன்னொரு பாக்ஸ்.
ஓகேண்ணா, ஓகேண்ணா.